பாக்கியம் இங்கே எப்படியோ சம்மதிக்க வச்சிடறாங்க. அந்த வீட்டில் தங்கமயில வாழ வைக்கணும் அப்படின்றதுக்காக தங்கமயிலும் இதுக்கு ஒத்துக்கவும் செய்கிறாங்க. இங்கேருந்து போலீஸ் வந்துட்டு ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு அங்கேருந்து போனதுக்கு பிறகும் கூட சுடர் வீட்டில் இருக்க தங்காவையும் அம்மாவையும் திட்ட தான் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் மீனா வீட்டுக்கு வராங்க. என்ன காரியத்தை பண்ணி வச்சிருக்கீங்க அக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேகமாக சத்தத்தோட மீனா உள்ள வர பாக்கியம் மாணிக்கம் எல்லாருமே ரொம்ப அமைதியாக எங்கள் மீனாவை பார்க்க, என்னம்மா என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள், கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? போயும் போயும் அந்த குடும்பத்து மேலே இவ்வளோ பெரிய பொய்யான பழியை தூக்கி போட்டிருக்கீங்க, உங்களையெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல, உங்களை பார்த்தாலும் உங்களுக்கு எப்படி தெரியுது, எப்படி உங்களுக்கு மனசு வந்துச்சு? இப்படி பொய் சொன்னால் மட்டும் அந்த வீட்டில் தங்கமயில் அக்கா வந்து இனி வாழ்ந்துட முடியுமா? இனி அந்த அக்கா வாழ்க்கை ஒன்றுமே ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சீங்களா அப்படின்னு மீனா ரொம்ப கோவப்பட, இங்கே பாருமா மீனா, எனக்கு உன் மேலே எந்த கோவமும் இல்லை. அந்த வீட்டில் பிரச்சனை நடந்தப்போ கூட நீ இந்த வீட்டில் வந்து தங்கமயில பார்த்தனால மட்டும்தான் உன் பேரை அந்த ஸ்டேஷனில் கொடுக்கல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, இது புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் இல்லை. ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டு எப்படி உங்களால் நிம்மதியாக இங்கே வந்து இருக்க முடியுது? என்னக்கா நீங்களும் பார்த்துட்டு சும்மா நிற்கிறீங்க, அங்கே சரவணன் மாமாவும் தானே நிற்கவும் செய்கிறாங்க, உங்களுக்கு கூடவா இந்த பொய்யை சொன்னதை நினச்சி கொஞ்சம் கூட மனசு உறுத்தலா இல்லை அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதுக்கு தங்கமயிலும் இல்லை மீனா, எப்படியாச்சும் அந்த வீட்டில் வாழணுன்றதுக்காக தான் அப்படின்னு சொல்ல, அக்கா இப்படி செஞ்சால் மட்டும் அந்த வீட்டில் இருக்கவங்களை ஏற்றுப்பாங்களா? சரி ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த வீட்டில் வந்து இனி வாழணும் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்தாலும் கூட அந்த வீட்டில் இருக்கவங்க இனி எப்படியாவது உங்ககிட்ட பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரியலை மீனா, என்ன பண்ணுறதுனே புரியலை அப்படின்னு சொல்ல, இப்போ வரைக்கும் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் முடிவெடுக்காம அடுத்தவங்களை முடிவெடுக்க வைக்கிறது மட்டும்தாக்கா இப்போ வரைக்கும் அது பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கேன், அது உங்களுக்கு புரியவே மாட்டுதாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு தங்கமயில் அழுதுகிட்டே நிற்க, உங்களை சொல்லி என்னாக போகுது, உங்கள் அம்மாவையும் அப்பாவையும் சொல்லிதான் ஆகணும் இதுக்கு அப்படின்னு சொல்ல, இங்கே பார்மா மீனா, என் பொண்ணு வாழ்க்கைக்காக நான் எதை வேணாலும் செய்வேன், எத்தனை நாள் இந்த வீட்டில் இங்கே தங்கமயில வச்சுட்டு இருக்க முடியும் சொல்லு பார்க்கலாம். அவளுக்கு காலகாலத்தில் கல்யாணம் ஆயிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? அவளுக்கு காலகாலத்தில் கல்யாணம் ஆகலை, பொய்யை சொல்லி அதை சொல்லி இதை சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சோம், அதுக்காக உண்மை தெரிஞ்சிடுச்சு அப்படின்றதுக்காக என் பொண்ணு அந்த வீட்டில் உண்மையா இல்லைன்றது அர்த்தமாயிடுமா? இல்லை அவள் புருஷனுக்கு தான் உண்மையை வாழாம போயிட்டாளாம், அந்த புருஷனுக்கும் அந்த குடும்பத்துக்கு உண்மையாக தானே இருந்தா எல்லார் மேலேயும் உண்மையாக தானே பாசம் வச்சா, அது எல்லாமே பொய்ன்ற மாதிரிலாம் அந்த வீட்டு ஆளுங்க நடந்துக்கிட்டாங்க. அந்த சிறுசு வரைக்கும் ஏன் பொண்ணு அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் எந்த அம்மா அப்பாவுக்கு தான் கோவம் வராது. அதனால தான் நானும் அந்த ராஜி அரசின்னு ஒருத்த விடாமல் எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். எனக்கு ஒன்றும் அவங்க எல்லாரையும் உள்ளே தூக்கி வைக்கணும்னு எந்த ஆசையும் இல்லை, அவங்களே வந்து என்கிட்ட வாபஸ் வாங்க வைக்கணும், அதனால நான் என் பொண்ணை அந்த வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்ல தான் போகிறேன். இது நடக்கும் மீனா, அது வரைக்கும் நீ இந்த விஷயத்துல தலையிடாம இருமா, என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சனா நீ இந்த விஷயத்துல ஒதுங்கி தான் இருக்கணும் அப்படின்னு அங்கே பாக்கியம் சொல்ல, இதை கேட்ட மீனாவுக்கு இன்னும் தலைக்கு ஏறின கோபம் வரதான் செய்யுது. உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, இப்படிப்பட்ட ஒரு பொய்யை சொல்லி ஒரு குடும்பத்தை உள்ளே வைக்கிறீங்க, அதுக்கு நான் துணையாக வேற இருக்கணுமா?
ஏற்கனவே எங்க தங்கமயில் அக்காவுக்காக நானும் ராஜியும் பொறுமையா இருந்ததை பார்த்தாதான் இப்ப வரைக்கும் நகை விஷயத்தை பத்தின உண்மையை நாங்க ரெண்டு பேரும் வீட்டுல சொல்லாம இருந்துகிட்டு இருக்கோம். அது முதல்ல உங்களுக்கு தெரியுமா? ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம அந்த குடும்பத்துல இருக்க எல்லார் மேலேயும் கேஸ் கொடுத்தது மட்டும் இல்லாம இப்போ என்னை வேற பொறுமையா இருக்க சொல்றீங்க அப்படின்னு மீனா ரொம்ப கோவப்பட, இதை கேட்ட தங்கமயிலும் மீனா என்ன மீனா அப்படின்னு பாக்குறாங்க. என்னக்கா உங்களுக்கு வேணா அந்த குடும்பத்து மேல உண்மையான பாசம் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, அப்படி இல்லாம கூட இருக்கலாம். ஆனா எனக்கு அந்த குடும்பத்து மேல ரொம்ப மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்கு. இன்னைக்கு அவங்க எல்லாரையும் கொண்டு ஜெயில உட்கார வச்சிருக்கீங்க. நாளைக்கு நாளை பின்ன ஊர்ல எங்க மாமா தலை காட்டி நடக்க முடியுமா? மத்தவங்க அவரை பார்த்து கேலி கிண்டல்னு எதை வேணாலும் செய்யலாம்ல. இத்தனை வருஷம் பகையா இருந்தவங்களே அவருக்காக இன்னைக்கு ஸ்டேஷன்ல வந்து நிக்கிறாங்க. ஆனா இத்தனை நாள் அந்த வீட்டுல வாழ்ந்த நீங்க இவ்வளவு பெரிய புகாரை கொடுத்தது ரொம்ப பெரிய தப்பு தான். அக்கா என் கூட வாங்க, நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் தப்பு, என் வீட்டுல சொல்லிதான் இதெல்லாம் செஞ்சேன்னு இப்பவே என் கூட வந்து ஸ்டேஷன்ல சொல்லுங்கக்கா அப்படின்னு மீனா கூப்பிடுறாங்க தங்கமயில. தங்கமயில இல்ல மீனா என்னால வர முடியாது அப்படின்ற மாதிரி தம்மாவை பார்க்க, அக்கா இது உங்க வாழ்க்கை தான், நீங்க தானே முடிவெடுக்கணும்னு சொல்ல, என்னம்மா என்ன என் பொண்ணு மனசை மாத்தி இங்கேருந்து கூட்டிட்டு போகலான்னு வந்தியா? அவ வரமாட்டா, அவ யார் சொல்லியும் வரமாட்டா, என் மயிலு உள்ள போடி அப்படின்னு அங்க பாக்கியம் சொல்ல மயிலு பார்த்துட்டே இருக்காங்க. சுடரு மயில அழைச்சிட்டு உள்ள போ, அவ எங்கேயும் வரமாட்டா, நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க மாட்டோம். அந்த குடும்பத்துல இருக்கவங்க என் பொண்ணை கூட்டிட்டு போறேன்னு சொன்னா மட்டும்தான் நான் இந்த வாபஸ் வாங்குவேன் இந்த கம்ப்ளைண்ட்டை, அது வரைக்கும் நான் வாபஸ் வாங்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் அப்படியே தெனாவட்டா நிக்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம நடந்துக்கிறீங்க. உங்க பொண்ணுக்கு எழுபது பவுன் நகை போட்டதுலேருந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது வரைக்கும் பொய்யை மட்டுமே சொல்லிட்டு இருக்கீங்க. இப்படியெல்லாம் பொய்யை சொல்லி அந்த வீட்டுக்கு தங்கமயில் அக்காவை வாழ அனுப்புனா அந்த வீட்டில் அவங்க சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒருத்தவங்க பிரியணும்னு நினைக்கிறது அது தனிப்பட்ட முடிவு. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி நடந்தாலும் கூட சரவணன் மாமா தங்கமயில் அக்காவை ஏத்துக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். ஏன்னா இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லி திரும்ப வீட்டுக்குள்ள வந்திருக்காங்கல்ல. அப்படியே வந்திருந்தாலும் இந்த எழுபது பவுன் நகை விஷயம் என்னைக்காவது வீட்டுல தெரிஞ்சாலும் அன்னைக்கு தங்கமயில் அக்காவுடைய நிலைமையை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுல அவங்க இருக்கக்கூடாது. உங்க பொண்ணு சுடரையும் இன்னொருத்தவங்க தலையில கட்டி வைக்கணும். அதுக்காக இங்க உங்க பெரிய பொண்ணோட வாழ்க்கை எந்த அளவுக்கு கா பாலா போனாலும் பிரச்சனை இல்லை, என்ன வேணாலும் செய்யலான்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டீங்களேன்னு சொல்ல, எங்க பொண்ணு மேல எங்களுக்கு பெரிய அக்கறை இருக்கிறனால தான் நாங்க இப்போ பொய் கேஸை கொடுத்துட்டு வந்து நிக்கிறோமா அப்படின்னு எங்க மாணிக்கம் சொல்ல, அப்படி சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்க பாக்கியமும். நீங்க ரெண்டு பேரும் சரியா இருந்தா உங்க பொண்ணோட வாழ்க்கையும் சரியா இருந்திருக்கும். நீங்களே சரியா இல்லாதப்போ தங்கமயில் அக்கா வாழ்க்கை மட்டும் எப்படி சரியா அமைஞ்சிட போகுது அப்படின்னு மீனா சொல்ல, போதுமா நீ பேசுனது, நீங்க பேசுனது இறக்கியும் எல்லாம் போதும். இதுக்கப்புறம் நீ தங்கமயில பார்க்க இங்க வர வேண்டாம். தயவு செஞ்சு என் பெண்ணுக்கு என் பொண்ணுக்கு நீ ஒரே ஒரு உதவி செய்யற, தயவு செஞ்சு என் பொண்ணுக்கு நீ செய்யற ஒரே ஒரு உதவினா நீ இந்த விஷயத்தை பத்தி ஸ்டேஷன்ல பேசாம அமைதியா இருந்தா மட்டும் போதுமா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மீனா இதுக்கப்புறம் நான் அமைதியா இருந்து எதுவும் ஆக போறதில்ல, இப்பவே ஸ்டேஷன்ல போய் எல்லார்கிட்டையும் இந்த உண்மையை சொல்லத்தான் போறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு மீ பாக்கியமும் சரி மாணிக்கமும் அதிர்ந்து போக, உள்ளே நிற்கிற தங்கமயில எட்டி பார்த்துட்டு இன்னும் பெரிய அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கேருந்து ஓடி வராங்க. மீனா மீனா இந்த விஷயத்தை பற்றி வெளியில் சொல்லிடாத மீனா, அப்புறம் என் வாழ்க்கையும் சரி என் குடும்பமும் சரி எல்லாமே ஜெயிலுக்கு தான் போக வேண்டியிருக்குன்னு சொல்ல, இதை பற்றியும் உன் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையை பற்றியும் உங்கள் அம்மா அப்பா யோசிச்சிருந்துருக்கணும். ஆனால் அவங்க யோசிக்காதப்போ நான் எதுக்காக யோசிக்கணும்? நான் ஏன் யோசிக்கணும்? நான் அவங்களுக்காக மட்டும்தானே யோசிக்க முடியும். என் புருஷன் வரைக்கும் ஜெயிலை கொண்டு போய் உட்கார வைப்பீங்க. நான் இங்கே நீங்கள் எல்லாரும் எப்படியாச்சும் தங்கமயில் அக்கா வாழ வைக்கணும்னு எடுக்கிற முயற்சிக்கு துணை வேற நிற்கணுமா? நான் அந்த தப்பை ஒருபோதும் செய்ய மாட்டேன். இப்போவே ஸ்டேஷனுக்கு போய் நகை பற்றின விஷயத்தை எல்லார்கிட்டையும் சொல்லத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, போமா போ, நீ இந்த எழுபது பவுன் நகை விஷயத்தை போய் சொன்னனா அதுக்கும் நான் பதில் வச்சிருக்கேன்னு எங்கள் பாக்கியம் சொல்கிறாங்க. என்னன்ற மாதிரி மீனா பார்க்குறாங்க. பாக்கியம் சொல்கிறாங்க, அந்த ஒரு எழுபது பவுன் நகையுமே அவங்க எடுத்துக்கிட்டு அதுக்கு பதிலாக தான் இவங்க கௌரிங்க மாற்றி வச்சிருக்காங்கன்னு என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் மீனாவுக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சி. கொஞ்சம் கூட மனசு உறுத்தாமல் எப்படி இப்படிப்பட்ட பொய்யெல்லாம் சொல்ல முடியும்? அதானே உங்ககிட்ட இருந்து எங்கள் தங்கமயில் அக்கா கற்றுக்கிட்டாங்க. நீங்கள் இன்னும் எவ்வளோ எவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொல்லணுமோ அவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொல்லத்தான் போகிறீங்க. நீங்கள் வாழணும்னா மற்றவங்களை கீழே தள்ளணுன்ற நிலைமைக்கு கூட போக தயங்கவே மாட்டீங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கேன். நீ என்ன செஞ்சாலும் சரி என்ன நினச்சாலும் சரி இந்த கேஸை வாபஸ் வாங்குற வரைக்கும் நீ இந்த வீட்டை விட்டு போக முடியாது. ஏன் என்னையா பார்த்துக்கிட்டு இருக்க புடியா அப்படின்னு சொல்ல, இங்கே மீனாவை போய் பாக்கியமும் மாணிக்கமும் இருக்க பிடிக்க இவளை பிடிச்சு உள்ள ரூம்ல போட்டு அடைக்கிறதா இதுக்கு சரியான வழியா இருக்கும். வந்தவங்க ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு போயிட்டாங்க. இனி யாராலையும் எதையும் அசைக்க முடியாது. இங்கே பார்மா மீனா, நீ இந்த விஷயத்துல வாயை திறக்காம இருக்கிறதா சரியா இருக்கும். கண்டிப்பா தங்கமயில் இந்த வீட்டுக்கு வந்துருவா, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இருமா அப்படின்னு சொல்ல, என்ன மேல பாத்துக்கிட்டு இருக்கேன், மீனாவை உள்ள கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்ல, மீனாவை எங்க தங்கமயில விடாப்பிடியா உள்ள கூட்டிட்டு போறாங்க. ச்சே, எப்படிதான் உங்களுக்கு மனசு வருது? என்னால ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது, வெளியே விடுங்க அப்படின்னு மீனா சத்தம் போடுறாங்க. ஆனா வெளியவே விடலை மீனாவை. என்னைய பார்த்துட்டு இருக்கா, வாயா ஸ்டேஷனுக்கு கிளம்பலன்னு சொல்லிட்டு இங்க மாணிக்கத்தை பார்த்து பாக்கியம் சொல்ல, இல்லை இந்த மீனா பொண்ணு ஏதாவது ஃபோன் பண்ணி அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அதான் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம்ல, தங்கமயிலும் சுடரும் பார்த்துப்பாங்க, நீ கொஞ்சம் அமைதியாயிரு, ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது, நம்ம ஸ்டேஷனுக்கு போகிறதான் சரியாக இருக்கும், எப்படியாவது நம்ம நினச்ச மாதிரி நாளைக்கே தங்கமயில இந்த வீட்டுக்கு அனுப்பிட்டு தான் இந்த பாக்கியம் இந்த வீட்டுக்குள்ளே வருவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியமோ மாணிக்கமோ கிளம்புற நேரத்தில் வீட்டுக்கு வெளியில் அங்கே சைலண்ட் சத்தம் இங்கே கேட்கவும் செய்து, என்ன போலீஸ் வண்டி வருது, இப்போ தான் நான் வந்து தங்கமயில் கிட்ட எழுதி வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு மாக்கி மாணிக்க சொல்ல, என்னன்னு புரியலையா, அதுவும் இங்கே மீனா வேற இருக்கேயா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஓடுறாங்க. வாங்க மேடம் வாங்க, நீங்களே என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்கன்னு சொல்ல மொத்த குடும்பமும் இன்னொரு ஜீப்லையும் வந்து இறங்குது. மொத்த பேரும் இங்கே தங்க பாணி பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் பார்த்து முறைக்க யாருக்கும் எதுவுமே புரியல. உள்ளே வர போலீஸ் இங்கே பாக்கியத்தை பார்க்குறாங்க. என்ன மேடம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்ல, உள்ளே இருக்க கான்ஸ்டபிள், அதாவது அவங்க பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் கதவை போய் ஓப்பன் பண்ணால் இங்கே மீனா ஓடி வராங்க. மீனா ஓடி வந்து இங்கே உடனே செந்தில ஓடி வந்து கட்டி அணைக்கிறாங்க. என்னாச்சு மீனா, உனக்கு எதுவும் ஆகலைன்னு சொல்ல, இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது அடிச்சிருவான் அப்படின்ற மாதிரி கையை எடுத்துக்கிட்டு அடிக்கிறதுக்காக வரவும் செய்கிறாங்க செந்தில். நாங்கள் தான் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்கிறோன்னு போலீஸ் வந்துட்டு சொல்கிறாங்க.
என்னம்மா நீ ஏதோ பெரிய யோக்கியமான குடும்பம், நீ சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நினச்சிட்டு நானும் உனக்கு நியாயம் கிடைக்கணும்னு இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஒருத்த விடாமல் தூக்கி கொண்டு வந்து உட்கார வச்சா நீ நடத்தின நாடகம் எல்லாமே தெரிஞ்சு போச்சேன்னு சொல்ல, என்ன மேடம் சொல்கிறீங்க, நான் என் பொண்ணுக்காக தானே மேடம் அப்படின்னு சொல்ல இந்த வீடியோவை பாருன்னு சொல்லிட்டு காட்டவும் செய்கிறாங்க. மீனா வந்துட்டு உள்ள வரத்துக்கு முன்னாடியே, அதாவது போலீஸ்கிட்டேருந்து வாக்குமூலம் வாங்கிட்டு போனதுக்கு பிறகு அவங்க அந்த ஸ்டேஷனில் கொண்டு இந்த வாக்குமூலத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி நாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்ச மீனா தான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி, ஏன்னா ஏற்கனவே செந்திலுக்கு கால் பண்ணி பார்த்துட்டாங்க, அவங்க அட்டன் பண்ணலை, ஏன்னா ஃபோன் எல்லாத்தையுமே வாங்கி வச்சுட்டாங்க ஸ்டேஷனில். தான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல அவங்க போயிட்டு ஸ்டேஷனில் போலீஸ் வந்துட்டு பேசி அவங்க கிட்ட ஃபோனில் வந்துட்டு காட்டவும் செய்கிறாங்க. அது வரைக்குமே அந்த போலீஸ் அந்த வீடியோ எல்லாத்தையுமே, அதாவது மீனா இங்கே ஃபோனை வந்துட்டு அவங்களுக்கு தெரியாமல் வச்சுட்டு போய் தான் இந்த நாடகத்தை நடத்தவும் பண்ணியிருக்காங்க. அவங்க பேசினது எல்லாமே வீடியோ ரெக்கார்டு ஆகவும் செஞ்சுருக்கு, அதாவது ஸ்ட்ரைட்டாக அந்த வீடியோ எல்லாத்தையுமே பார்க்கவும் செஞ்சுருக்காங்க. அதனால் இப்படி பார்த்ததுக்கு பிறகு தான் அவங்க நம்பவும் செஞ்சுருக்காங்க. இதனால் மொத்த ஸ்டேஷனில் இருக்கவங்க எல்லாருமே கூட்டிகிட்டு தான் இங்கே வரவும் செய்ய, மீனா உனக்கு இல்லை என்ன ஒன்றும் இல்லையேன்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்க, எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது வெளியே இருந்து எங்கள் தங்கமயிலு சுடரும் எல்லாருமே வர, இந்த மொத்த குடும்பத்தையும் ஸ்டேஷனில் கொண்டு நான் உள்ளே வச்சு லாடங்கட்ட தயாராக இருக்கேன் சார், இப்போவே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்ல பாக்கியமா மாணிக்கமா பயந்து ஒடுங்கி நிற்க வெளியே வர தங்கமயில் தான் மொத்த வாழ்க்கையும் போச்சு அப்படின்றத உணர்ந்துக்கிறாங்க. வெளியே வந்த தங்கமயிலை பார்த்துட்டு எங்கள் சரவணன் கோவப்பட, வாழ்க்கையில நீ மன்னிக்கவே மாட்டேன்டி, உன் முகத்துல முழிக்கவே மாட்டேன்டி, இவ்வளோ பெரிய பொய்யான புகாரை கொடுத்து குடும்பத்தில் இருக்க மொத்த பேரையும் கொண்டு வந்து இங்கே ஸ்டேஷனில் உட்கார வச்சால அதுக்கு நீயும் உடந்ததானே, உன் அம்மா அப்பா சொல் பேச்சு கேட்டு ஆடுற உனக்கு நான் கொடுக்குற தண்டனையே வேறடி, உன் கண்ணு முன்னாடி நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்றதை நீ பார்க்க தான் போறேன்னு சொல்லிட்டு இங்க சரவணன் சொல்றாங்க. ஒருவேளை நான் கல்யாணம் பண்ணாம இருந்தா தானே உன் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கும், திரும்ப என் கூட சேர்ந்து வாழணும்னு இல்லை சேர்ந்து வாழ வைக்கணும் குடும்பத்துல இருக்க எல்லாரும் நினைப்பீங்க. இப்பவே டிவோர்ஸ் பேப்பர்ல நான் உனக்கு அனுப்பிட்டேன், கோர்ட்டு கேஸுன்னு இனி எல்லாமே நல்லபடியாக முடியதான் போகுது, உன்னை விட்டு பிரிய தான் போகிறேன். எனக்குன்னு ஒரு பொண்ணை எங்கள் வீட்டில் இருக்கவங்க உன்னை விட ஒரு நல்ல பொண்ணா, உன்னை விட இந்த குடும்பத்தில் இந்த ஏழை பொண்ணாக இருந்தாலும் பார்த்து கல்யாணம் பண்ண தான் போகிறேன். வரதட்சணை ஒன்று கூட வாங்காமல் நான் சந்தோஷமாக வாழ தாண்டி போகிறேன், அதை நீ பார்த்து வயிறு ஏறிய தான் போகிற அப்படின்னு சொல்லி எங்கள் சரவணன் எங்கள் சாபம் விட அதை பார்த்த தங்கமயில் அப்படியே ஆடி போய் தான் நிற்கிறாங்க. மீனா எல்லாருமே அந்த குடும்பத்தை பார்த்து காரி துப்பிட்டு நகை விஷயத்துலேயே இவ்வளோ பெரிய கோல்மால் பண்ண இந்த குடும்பத்து மேலே ஏன் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க தயங்குறீங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் இருக்க போலீஸ் மேடம் கேட்குறாங்க. அதுக்கு இங்கே கோமதி பாண்டியன் எல்லாருமே சொல்கிற ஒரே ஒரு விஷயம், நகைக்கு ஆசைப்பட்டோ இல்லை ப பணம் இப்படி சீரு சட்டுன்னு எதுக்கும் ஆசைப்பட்டோ நான் அந்த பொண்ணை எங்கள் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வரல. அவங்க என்னத்துக்காக இவ்வளோ பொய் சொன்னாங்கன்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் இப்போ நாங்கள் இந்த விஷயத்தை பற்றி கேட்க போனதான் அவங்க சொன்ன விஷயம் உண்மையாயிடும்னு தோணுது. நாங்கள் இதை கேட்க போகிறதும் இல்லை, இனி அந்த பொண்ணை எங்கள் வீட்டில் வாழ வைக்கிறாங்க ஏற்றுக்க போகிறதும் இல்லை. எங்கள் சரவணன் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அவன் வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம், அவன் வாழ்க்கைக்காக நாங்கள் என்ன முடிவு வேணாலும் எடுக்க தயாராக தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்ல, இவ்வளோ பெரிய நல்ல குடும்பத்தில் வாழ உனக்கு கொடுத்து வைக்கலன்னு போலீஸை எங்கள் தங்கமயிலை பார்த்து சொல்ல, தங்கமயில் ஒரு நிமிஷம் அப்படின்னு எல்லாருமே நிற்க சொல்கிறாங்க. அங்கேருந்து கிளம்பும்போது தங்கமயில் பக்கத்தில் வராங்க. ஒரு நிமிஷத்துல என் மொத்த வாழ்க்கையும் கெடுத்துட்டல மீனா, கொஞ்சம் பொறுத்திருந்தா நான் அந்த வீட்டுக்குள்ளே வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லி தங்கமயில் சொல்ல, என்னக்கா பேசுறீங்க, உங்கள் அம்மா உங்கள் நல்லதுக்கு பண்ணாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு மீனா சொல்ல, எது என்னவோ, ஆனால் அந்த வீட்டுக்கு வரணும்னு எங்கள் அம்மா நினச்சது ஒன்றும் தப்பு இல்லையே. ஒரு பொண்ணு நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவள் வாழ வேண்டிய இடம் அந்த வீடு தான், அங்கே தான் அனுப்பி வைக்கணும்னு எங்கள் அம்மா நினச்சது தப்பு இல்லையே அப்படின்னு எங்கள் தங்கமயில் சொல்ல, எதுக்கா தப்பு இல்லை? உங்கள் ஒருத்தவங்க சுயநலத்துக்காக மொத்த குடும்பத்தில் இருக்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களை உள்ளே வச்சது தப்பு இல்லையா? இல்லை நாளைக்கே நீங்கள் இந்த வீட்டில் வந்து இருந்தாலும் தப்பான கெட்ட பேர் உங்கள் புருஷனுக்கும் நம்ம வீட்டில் மாமனார் மாமியார் இவங்க பேருக்கு தானே, அத்தை மாமா அப்புறம் சரவணன் மாமான்னு எல்லாரும் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த வீட்டில் வந்து நீங்கள் வாழணும், வாழ வெட்டியே இந்த வீட்டில் இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் மீனா, ஆனால் இனிமே அந்த வீட்டில் வாழ முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு இனி உங்கள் வீட்டில் இருக்க யாரையும் நான் சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன்னு தங்கமயில் சொல்ல, இதை கேட்டதுமே இங்கே மீனாவுக்கு ரொம்ப கோவம் வருது. ராஜிலேருந்து எல்லாமே முறைச்சு போய் பார்க்க, பாத்தியா மீனா எவ்வளோ திமிரா பேசுகிறா பாத்தியா மீனா அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, உங்களுக்கு இறக்கப்பட்டு உங்கள் நகை விஷயத்தை பற்றி சொல்லாமல் இருந்தோம்லக்கா, அதுதான் நாங்கள் செஞ்ச தப்பு. எங்களை மீறி அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் எப்படி குலைக்கிறீங்கன்னு நாங்களும் பார்க்குறோம். உங்கள் முன்னாடி சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமாக தான் இருப்போம், அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அன்னைக்கு நீங்கள் செஞ்ச தப்பை நினச்சி வருத்தப்பட தான் போகிறீங்க. நடக்கும்க்கா, எல்லாமே நல்லாவே நடக்கும், அதையும் நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மீனா பத்தாத்துக்கு தங்கமயில் பேசின பேச்சுக்கு பல்லான்னு ஒரு அறையுமே விட்டுறாங்க. எல்லா தப்பையும் பண்ணிட்டு ஒரு தப்பும் செய்யாதது போல் எப்படி உங்களால் இப்படி பேச முடியுது? உங்ககிட்ட எதையுமே நாங்கள் கேட்கல, எதையுமே கேட்காம எங்கள் மாமா கல்யாணம் ஆனால் போதும்னு தான் நாங்கள் நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி வாழ்கிற உங்களையெல்லாம் அந்த வீட்டில் ஏற்றுக்கணுன்ற அவசியம் எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு கிடையவே கிடையாது. இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்கக்கா, சரவணன் மாமா சொன்ன மாதிரி அவருக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையும், நிச்சயமாக அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நாங்கள் கூட உங்கள் மேலே இறக்கப்பட்டு அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு தான் நினச்சோம், இனி அந்த மாதிரி எண்ணம் எங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு எங்கள் தங்கமயில் அப்படியே அடியை வாங்கிக்கிட்டு அறை வாங்கிக்கிட்டு நிற்கவும் செய்ய, போனால் போகுதேன்னு விட்டுட்டு போகிறேன், இனி போலீஸ் ஸ்டேஷன் அந்த பக்கம் இந்த பக்கம் வந்தீங்க நடக்கிறதே வேற அப்படின்னு ஸ்டேஷனில் இருக்கவங்களும் மிரட்டிட்டு தான் போகிறாங்க. மொத்தத்தில் என் தங்கமயில் வாழ்க்கை அவங்க அம்மா அப்பா வலையே மொத்தமாக முடிஞ்சு போச்சு.